கனெக்டட் டு இந்த ஃபிலிம்க்கு பிரசாந்த்க்கு பாண்டியராஜ் சார் கனெக்டட். எல்லாருமே ரொம்ப நண்பர்கள் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சினிமா ரொம்ப சினிமாவை ரொம்ப அதிகமாக லவ் பண்ணி அதுக்காக ஒர்க் பண்ணுறதுனால தான் இங்கே நீங்களே என் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்கீங்க. So thank you so much for being here all of you. இந்த படத்துக்காக எல்லாரும் நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துட்டு அது அதை பற்றி பேசும்போது எனக்கு ட்ரெய்லர் பார்த்துட்டே அந்த அழுக வருது அதெல்லாம் சொல்லும்போது அதுக்கு மட்டும் நான் இப்போ எனக்கு ரெண்டு பேரை எனக்கு மென்ஷன் பண்ணோம். கணேஷ் ஹூஸ் ஆர் எடிட்டர், அப்புறம் ஹெஷாம். அந்த மியூசிக்காலே அந்த அழு அழுக வருது. அண்ட் ஆல்சோ நம்ம ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயது மே ஃபர்ஸ்ட்டுக்கு. ஸோ மே ஃபர்ஸ்ட்டுக்கு நான் யோசிக்கும்போது இன்னும் சிக்ஸ்டீன் டேஸ் இருக்கே, அப்போவே நிறைய தெரிஞ்சிடுமோன்னு ஒரு பயம் எனக்கு இருந்தது. நான் யார்கிட்டயும் சொல்ல. ஆனால் ஒரு ட்ரெய்லர் காமிச்சிட்டு என்ன அந்த படம்னு அவர் சொல்லி கொடுத்தேன், ஆனால் ஜாஸ்தியாக எதுவும் சொல்லலை. So Ganesh, thank you for that. It was brilliant move. I really like it. And thank you to the press and media. இந்த ஃபிலிம்க்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப thank you. Thank you to everybody for being patient with us. Thank you so much.
அன்பான நன்றி இந்த பக்கம் தான் நடந்தது. யோ பிரசாந்த் நன்றி அப்படின்னாங்க, உங்களுக்கு ஸ்பெஷலான நன்றி. அடுத்தபடியாக ஒவ்வொருத்தரும் இந்த மேடையில வந்து பேசும்பொழுது அவ்வளவு உன்னிப்பாக அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க எவ்வளவு அழகா அதை சொல்றாங்க அப்படின்னு ஒரு சிரித்த முகத்தோட அவ்வளோ ஒரு லெஜெண்டரி ஆக்டர் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்காருன்னா மீண்டும் மீண்டும் எங்கள் ராசாவை காதலிக்கும் மனப்பான்மை நீங்க உருவாக்கிட்டே இருக்கீங்க. லெஜெண்டரி ஆக்டர், எல்லாரும் நேசிக்கும் நமது ராசா, எங்க ராசாவின் மனதில் என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். ராஜ்கிரண் சாருக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துங்க. Let's welcome him on stage.
இறைவனுக்கு நன்றி. இங்கே வந்திருக்கிற எல்லோருக்கும் என் அன்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும். இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததை பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தம்பி சூரிய அவர்களும் கதாநாயகி ஐஸ்வர்யலட்சுமி அவர்களும் அக்கா கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கும் சுவாசிகா அவர்களும் பெர்ஃபார்மன்ஸில் மிரட்டியிருக்காங்க. இது போக விஜயமா இருக்காங்க.